எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபோர் டி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஃபோர் டிஜிட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏழு அறுநூற்றி பதினேழு, ஜீரோ அறுநூற்றி பதினேழு, அங்கே இருக்க ஆறு நம்பரில் நம்ம இந்த ரெண்டு நம்பருமே தனித்தனியாக கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றிப்பட்ட எல்லா நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நாம வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டாகவே போட்டிருந்தோம், ஓப்பன் போஸ்ட்டாகவே போட்டிருந்தோம் போட்டிருக்கோம் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துக்கோங்க. மூணு மணிக்கு முன்னாடியே போட்டிருக்கோம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு, சரிங்களா? அறநூற்றி பதினேழு சிங்கிள் போர்டில் நம்ம நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். நிறைய நம்பர் அப்படி தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏசி அப்படியே டேரெக்டாக வர மாதிரியான நம்பர் தான் ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபோர் டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஜீரோ கொடுத்துருக்கோம், சரிங்களா? மூணு ஜீரோக்கு பதிலாக அஞ்சு ஜீரோன்னு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்ம டேரெக்டாகவே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். So A B C three D numbers பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோர் டி நம்பரில் ஏழு அறநூற்றி பதினேழு, ஜீரோ அறநூற்றி பதினேழு, இது பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் டி நம்பரில் இருக்கக்கூடிய ஃபோர் டி நம்பர் ஒரு ஃபோர் டி வந்து நமக்கு அப்படியே டேரெக்டாகவே உட்காந்துருக்கு ஏழு அறநூற்றி பதினேழு, சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய, அதாவது இப்போ தான் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் வின்னிங் கொடுத்துட்ருக்குறோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா மூணா என்னமோ தான் நம்ம எடுத்திருந்தாங்க பதினஞ்சாம் தேதி வரைக்கும். அதுக்கு அந்தாட்ட பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டெய்லியுமே நம்ம த்ரீ டி வின்னிங் கொடுக்குறோம். அதை கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தோடைய எட்டாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். அதில் ரெண்டு ஃபோர் டி வின்னிங், ரெண்டு டேரக்ட் ஹிட் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு ஏழு அறநூற்றி பதினேழு, ஜீரோ அறநூற்றி பதினேழுன்னு, சரிங்களா? த்ரீ டியில் பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினேழு, நானூற்றி பதினேழு, தொண்ணூற்றி பதினேழு, ஆறு ஏழு ஏழு, அறநூற்றி நாற்பத்தேழு, அறநூற்றி தொண்ணூற்றேழு இந்த மாதிரி நம்பர் நிறையா கொடுத்துருக்குங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நான் போஸ்ட்லேயே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஏபிபிசிஎஸ்சியில் ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஆறு ஏழு கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மூணு மணிக்கு முன்னாடியே நம்ம யூடியூப் சேனலில் போட்டோம். கேட்டிங்கல்ல, ரிசல்ட்டுக்கு பின்னாடி போடுறீங்க, ரிசல்ட்டுக்கு பின்னாடி போடுறீங்கன்னு. அதனால் இப்போ வந்து நான் கொஞ்ச நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். வீடியோ போட முடியாதுன்றதுனால போஸ்ட் போட்டு இந்த இதை வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், சரிங்களா?
அந்த அந்த டவுட்டு கேட்குறவங்க, அந்த கமெண்ட் கேட்குறவங்களுக்காக சொல்கிறோம் அதை, சரிங்களா? முன்னாடியே நம்ம மூணு மணிக்கு முன்னாடியே நம்ம இதையும் ஏ எம்சி guessing குரூப்பையும் நம்ம உங்களுக்கு வந்து வந்த guessing எடுத்து போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்க் பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு அறநூற்றி பதினேழு ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ, சரிங்களா, அஞ்சு ஜீரோ அறநூற்றி பதினேழு அப்படின்னு இருக்கும், சரிங்களா? ஸோ நல்ல ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு இருக்கும். மூணு நாலு இடத்துல அந்த நம்பர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நானூற்றி பதினேழு நிறைய இடத்துல இருக்குங்க, சரிங்களா? சும்மா எல்லாம் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ண ஒரு ஸ்க்ரீன்ஷாட். எம்சி guessing குரூப்பில் நம்ம ஒரு ஒன்று மணிக்கே ஒன்றே காலுக்கே ஷேர் பண்ணிட்டேங்க. யூடியூப் சேனலில் நம்ம ஒரு மூணு மணிக்கு முன்னாடி ஷேர் பண்ணோம், சரிங்களா? ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே ஷேர் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஸோ ஏபிசியில் மட்டும் இல்லை, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர் டி தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோட ஒரு எட்டாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். எல்லா இடத்துலையும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த பேர் எடுக்கிறது சொல்லியிருந்தீங்களா, அஞ்சு அஞ்சு ஜோடி, ஆறு ஒன்றா இருக்கட்டும், ஆறு ஏழாக இருக்கட்டும், சரிங்களா, ஒன்று ஏழாக இருக்கட்டும், எப்படி மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த நாள் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, எந்த மாதிரி எடுக்கிறேன்னு பார்த்து, சரிங்களா? குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேங்க, சரிங்களா? சேனலில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறோம். இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. இந்த கெஸ்ஸிங்குமே நம்ம எடுத்து ஷேர் பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்கிறேங்க, இந்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்டுமே மூணு மணிக்கு முன்னாடி நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டில் அறநூற்றி நாற்பத்தி ஏழு இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தது அந்த அப்படியே வந்திருக்கேன், சரிங்களா? தொள்ளாயிரத்தி பதினேழு கொடுத்துருப்போம். கடைசி நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த பதினேழு வர மாதிரி கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஏசி வந்து உட்கார்ற மாதிரி நிறைய நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். என்னங்க, ஏசி வந்து உட்கார்ற மாதிரி நிறைய நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். அறுநூற்றி தொண்ணூற்றேழு அந்த மாதிரி, அதேமாதிரி நூற்றி நாற்பத்தேழு அந்த மேலே கொடுத்த நம்பர் பாக்ஸில் நமக்கு வந்து ஃபுல் வின்னிங் நமக்கு தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையுமே நம்ம ஏழு ஆறு கொடுத்துருக்கோம். இங்கே ஆறு ஒன்று ஆறு ஏழு அந்த மாதிரி நம்பர் வந்திருக்கும். நம்ம ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அப்படிங்கிறப்ப எல்லா நம்பருமே நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியே அமைச்சிருக்கேன். அறநூற்றி பதினஞ்சு மார்க் பண்ணியிருப்போம், ஆறு ஏழு ஏழு மார்க் பண்ணியிருப்போம், சரிங்களா? அதேமாதிரி நூற்றி பதினேழு டேரெக்டாக கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்போம். எனக்கு கொடுத்தீங்களா பிசினா டேரெக்டாகிற நம்பரும் இருக்கும். நம்ம தான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்ம சிங்கிள் போர்ட்லேயோ டூ டிலேயோ நமக்கு வின்னிங் வந்துச்சு அப்படின்னா த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஃபோர் டி வந்து சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், உங்கள்கிட்ட தான் நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுன்னு தான் சொல்கிறோம், சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நமக்கு guessing ரெகுலராக நமக்கு வரும், சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டாங்க வீடியோ போட்டோம்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பரில் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்க முடியும். இப்படி கொடுக்கக்கூடிய guessing லேருந்து நீங்கள் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதாங்க, சரிங்களா? வீடியோ போட்டோம் அப்படின்னா நீங்கள் அதில் அஞ்சு பேர் எடுத்திங்கன்னா போதுங்க. இந்த கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். ஒருவேளை நம்ம வீடியோ போடலை அப்படின்னா, மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போடலை அப்படின்னா அஞ்சு பேருன்றது ஒரு ஏழு பேராக எடுங்க. ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் தான் எடுக்க போகிறோம். அதில் தான் வின்னிங் வந்துட்டுருக்கு. கடந்த ஒன்றரை வருஷமாக அந்த Success Rate அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ எட்டு வின்னிங் கொடுத்துட்டோம், சரிங்களா? இன்னும் ஒரு எட்டு நாள் இருக்குது. அந்த ஒரு நாலு நாளுக்கு கண்டிப்பாக மீண்டும் ஒரு பத்து வின்னிங் மேலே நம்ம இந்த மாதம் ரீச் பண்ணுவோம். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு, சரிங்களா? ஒரு சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபோர் டி வந்து ஒரு சரவடி வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? தட்டி தூக்கியிருக்கோம். ஏழு அறநூற்றி பதினேழு, ஜீரோ அறநூற்றி பதினேழு. ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அறநூற்றி பதினேழு, நானூற்றி பதினேழு, தொண்ணூற்றி பதினேழு, ஆறு ஏழு ஏழு, அறநூற்றி நாற்பத்தேழு, அறநூற்றி தொண்ணூற்றேழுன்னு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோட எட்டாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஆறு ஏழு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங். அதாங்க எல்லாத்துலேயுமே ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சிங்கிள் போர்டாக இருக்கட்டும், த்ரீ டியாக இருக்கட்டும், ஃபோர் டியாக இருக்கட்டும், ஏபிபிசிஎஸ்சியாக இருக்கட்டும், எல்லா டூ டியாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் தட்டி தூக்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதத்துடைய எட்டாவது வின்னிங். இந்த எட்டு வின்னிங்கில் ரெண்டு ஃபோர் டி வின்னிங், ரெண்டு டைரக்ட் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டவுட்டாக இருக்கவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்ச நாளாக நம்ம வந்து போஸ்ட்டும் போடுறோம், சரிங்களா? ரிசல்ட் வந்தப்புறம் வருது, ரிசல்ட் வந்தப்புறம் போஸ்ட்டும் போடுறோம். வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.